வணக்கம். நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலுமே ஒரு சில உறவுகள் இருப்பாங்க. அடுத்தவங்க கிட்ட நடிச்சுக்கிட்டு அடிபணிஞ்சுக்கிட்டு இருந்தா நமக்கு எல்லாமே கிடைக்குங்கிறதுக்காக கடைசி வரைக்கும் அவங்க வாழ்க்கையில அடிபணிஞ்சே தன்னோட காலத்தை ஓட்டிடுவாங்க. சோ இந்த மாதிரி அடிமையா இருக்கிறத விட எனக்கு எதுவுமே வேணான்னு திமிரா வாழ்ந்து பாருங்க. வாழ்க்கை உங்களுக்கு மிகப்பெரிய தனித்துவமான ஒரு அனுபவத்தை கொடுக்கும். இங்க நல்லது கெட்டதுன்னு நம்மளுடைய வாழ்க்கையில நாம எதை செஞ்சாலும் அதுக்கான பலன் கட்டாயமா இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் நமக்கு கிடைச்சே தீருங்க. இதுதான் காலத்தினுடைய கட்டாயம். இங்க நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம யாருக்கிட்ட எப்படி பேசணுங்கிற ஒரு பக்குவம் இருக்கு பாத்தீங்களா? இது இருந்தாவே வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய இடத்துக்கு போயிடலாம். அதை விட யாருக்கிட்ட எப்படி பேசக்கூடாது அப்படிங்கறது இருக்கு பாத்தீங்களா? இதுதாங்க அறிவு, பேரறிவு. சோ நம்ம மத்தவங்க கிட்ட பேசுறப்போ என்ன பேசணும் என்ன பேசக்கூடாதுன்னு தெரிஞ்சாவே வாழ்க்கையில நிச்சயமா நம்ம மிகப்பெரிய இடத்துக்கு போயிடலாங்க. ஒரு விஷயத்த மட்டும் தெளிவா புரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கையில உங்களை தவிர நீங்க வேற யாரையும் மாத்தவும் முடியாது, திருத்தவும் முடியாது. சோ அதை மட்டும் தெளிவா ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அடுத்தவங்களை திருத்தணுங்கிற எண்ணத்தை மட்டும் கைவிட்டுருங்க. இங்க நீங்க வசதியா வாழக்கூடிய சூழல்ல இன்னைக்கு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ கொஞ்சம் எளிமையா வாழக்கூடிய ஒரு சூழலையும் கைப்பிடிச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம கடைசி காலத்துல காலத்தின் கட்டாயத்தினால ஏழ்மையான ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டா கூட நம்ம வாழ்ந்த வாழ்க்கையை நினைச்சு நம்மளுடைய மனசு கட்டாயமா ஏங்காது. இல்லைன்னா நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டுருவோம். சோ எவ்வளவு பெரிய வசதியா இருந்தாலும் சரிங்க, கொஞ்சம் எளிமையா வாழ்றதுக்கும் பழகிக்கோங்க. இங்க பார்க்க அழகா இருக்கே அப்படிங்கறதுக்காக நம்ம கண்ட பொருளையும் வாங்கி வாங்கி குவிச்சுக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நாளைக்கு தேவையில்லாத பொருளை வாங்கிட்டு வந்து நம்ம சேர்த்துறதுனால தேவையான பொருளை விற்கக்கூடிய ஒரு சூழல் வரும். சோ என்னைக்குமே தேவையானது மட்டும் வாங்குங்க. செலவும் அதே மாதிரி தேவைக்கு மட்டும் செலவு பண்ணுங்க. நம்ம பணம் இருக்கு பாத்தீங்களா, இந்த பணமும் பதவியும் ஒரு மனுஷனுக்கு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மனுஷனுக்கு முதல்ல வரக்கூடிய வியாதி என்னன்னா பார்வை குறைபாடு தாங்க. தனக்கு யார் உதவி பண்ணாங்களோ அவங்கள தான் முதல்ல அவங்களுக்கு கண்ணுக்கே தெரியாது. சோ இந்த மாதிரி அனுபவம் நிறைய பேருக்கு இருந்திருக்குங்க. வாழ்க்கையில எதுக்கெடுத்தாலும் பதட்டமும் அவசரமும் தேவையே இல்லைங்க. அந்த மாதிரி இருக்கவே இருக்காதீங்க. உங்களுக்கு என்ன நடக்கணும்னு இருக்கோ அது கண்டிப்பா மெல்ல மெல்ல நடக்கும். சோ உங்க வீட்டுக்கு முன்னாடி ஒரு மாங்காய் மரத்தை வாங்கிட்டு வந்து வச்சுட்டு 10 நாள்ல 100 குடம் தண்ணிய ஊத்திட்டு அது இன்னும் பூ பூக்கல காய் காய்க்கலன்னா எப்படிங்க காய் காய்க்கும்? சோ அதுக்குன்னு ஒரு பருவம் வந்தா மட்டும்தான் அது காய் காய்க்கும். அதே மாதிரிதான் நம்மளுடைய வாழ்க்கையில நமக்கு எது நடக்கணும்னு இருக்கோ கட்டாயமா அந்த டைம் வரப்ப எல்லாம் சரியா நடக்குங்க.
நம்ம வாழ்க்கையில நாம எதிர்பார்க்காத நேரத்துல நமக்கு விழக்கூடிய அடி இருக்கு பாத்தீங்களா, அது மிகப்பெரிய வேதனை. ஆனா நாம விழுந்த இடத்துல இருந்து எழுந்து நடக்கிறோம் பாத்தீங்களா, இதுதாங்க நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய சாதனை. சோ என்னைக்குமே விழுந்த இடத்துல இருந்து எழுந்து வாழ்க்கையை ஜெயிக்கணும்னு நினைங்க. கட்டாயமா வாழ்க்கை உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். இங்க நம்ம கிட்ட பணம் இருக்கும்போது நமக்கு மத்த யாரையுமே கண்ணுக்கு தெரிய மாட்டாங்க. பணம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம சுத்தி இருக்கிற யாருக்கும் நாம தெரிய மாட்டோம். சோ வாழ்க்கையில பணம் கட்டாயமா அவசியம். இருக்கிறப்பவே அதை சேர்த்து வைக்க பழக்கிக்கோங்க. ஏன்னா இந்த பணம் இருக்கு பாத்தீங்களா, இது ஆறாம் அறிவு மாதிரி. இந்த அறிவு இருந்தா மட்டும்தான் மத்த 5 அறிவையும் நம்மளால செயல்படுத்த முடியும். சோ தெளிவா யோசிச்சுக்கோங்க. நம்ம வாழ்க்கையில எதுலயுமே நம்பிக்கையோட இருக்கக்கூடிய ஒரு பர்சன் இருக்காங்க பாத்தீங்களா, அந்த நம்பிக்கையா இருக்கக்கூடிய பர்சன் நமக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் வந்தா கூட அந்த கஷ்டத்துல இருக்கக்கூடிய வாய்ப்பை தான் பார்ப்பாங்க. எதுலயுமே நம்பிக்கையே இல்லாத இருப்பாங்க பாத்தீங்களா ஒரு சிலர்லாம், அவங்கெல்லாம் நமக்கு வாய்ப்பே வந்தா கூட அந்த வாய்ப்புல இருக்கக்கூடிய கஷ்டங்களை தான் பார்ப்பாங்க. சோ என்னைக்குமே நமக்கு வரக்கூடிய வாய்ப்பை விடக்கூடாதுங்க. எல்லாத்துலயுமே தன்னம்பிக்கையோட இருந்தோம் அப்படின்னா கட்டாயமா வெற்றி நமதே. இங்க எதுவுமே நமக்கு கையில கிடைக்கிறதுக்கு முன்னாடியே தயவு செஞ்சு கனவு காணாதீங்க. ஏன்னா இங்க கையில இருக்கிறதே நமக்கு நிலைக்க போறது கிடையாது, நிலைக்கிறதும் இல்லைங்க இந்த உலகத்துல. சோ இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு என்னைக்குமே ஆசைப்படாதீங்க. ஒரு பொருள் நம்ம கைக்கு கிடைக்கிறதுக்கு முன்னாடி அதை பட்டு கனவு காண்டு அது கிடைக்கல அப்படின்னா ரொம்ப விக்ஸ் ஆயிடாதீங்க. சோ எதுவுமே வந்ததுக்கு அப்புறம் அதை அனுபவிங்க. இங்க கல்வியையும் புத்திசாலித்தனத்தையும் ரெண்டையும் ஒன்னா போட்டு என்னைக்குமே நீங்க குழப்பிக்காதீங்க, கம்பேர் பண்ணாதீங்க. ஏன்னா இங்க PhD முடிச்சவங்க கூட முட்டாளா இருக்காங்க நிறைய பேர். சோ வாழ்க்கையில படிச்சவங்க எல்லாருமே புத்திசாலியும் கிடையாது, படிக்காத எல்லாருமே முட்டாளும் கிடையாதுங்க. இத தெளிவா ஞாபகத்துல வச்சுக்கோங்க. உனக்கு சிரிக்கிறதுக்கும் பேசுறதுக்கும் நேரம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் அடுத்தவங்க கிட்ட, வாழ்க்கையில நீ முன்னேறிக்கிட்டு இருக்க, உன்னுடைய வாழ்க்கையில நீ வளர்ந்துகிட்டு இருக்க அப்படின்னு அர்த்தம். சோ யார் எது சொன்னாலும் காதுல வாங்கிக்காத, உங்களுடைய வாழ்க்கையில அடுத்த ஸ்டெப் எடுத்து வச்சு நீங்க போயிட்டே இருங்க. இங்க உண்மையிலேயே மனுஷன் இருக்கான் பாத்தீங்களா, இந்த மனுஷன் ஒரு வித்தியாசமான விசித்திரமான பிறவின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா சாமி கோயில்ல போய் கடவுள் கிட்ட கையேந்தி வேண்டும் போது மட்டும் கடவுள் நம்ம பக்கத்திலேயே இருக்கிற மாதிரி நம்ம ஃபீல் பண்ணி வேண்டுறோம். ஆனா அடுத்தவனுக்கு துரோகம் பண்றப்போ, கஷ்டம் கொடுக்கறப்போ கடவுள் இருக்கிறாருங்கிறதையே நாம மறந்து போயிடுறோம். சோ இந்த மாதிரி ஒரு சில சூழலை வந்து நாம எப்படி கையாளணும் அப்படின்னா, என்னைக்குமே நீங்க அடுத்தவங்களுக்கு பயப்படுறீங்களோ இல்லையோ, உங்க மனசாட்சிக்கு பயப்பட்டீங்கன்னாவே இங்க யாருக்குமே அதிகப்படியான துரோகம் நடக்காதுங்க. இங்க ஒரு விஷயம் மட்டும் தெளிவா ஞாபகத்துல வச்சுக்கோங்க. தினம் தினம் உங்களுக்கு நீங்களே ஊக்கம் கொடுத்துக்கோங்க. ஏன்னா உங்க வாழ்க்கையில உங்களை தவிர வேற யாராலையும் உங்களை ஜெயிக்க வைக்க முடியாது. நீங்க நினைச்சா மட்டும்தான் உங்களால ஜெயிக்கவே முடியும். சோ நீங்க வந்து வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னா முதல்ல உங்களுக்கு நம்பிக்கை இருக்கணும். உங்களுக்கு நீங்களே ஒரு கான்பிடென்ட், ஒரு எப்படி சொல்றது, ஒரு தன்னம்பிக்கை கொடுத்துக்கோங்க. கட்டாயமா வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய இடத்துக்கு வருவீங்க. சோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சூப்பர் thanks பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.